ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK T N P S C daily previous year questions வந்து பாலிட்டி வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் தான் பார்க்க போகிறோம் தமிழில். சரியா? இப்போ நம்ம வேர்ச்சொல் ஒரு ஐம்பது கொஷின்ஸ் பார்க்கலாம் வாங்க. நொந்தான் சொல்லின் வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். சரியா? நிறைய வேர்ச்சொல் பாருங்கள், அப்போ தான் ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரியான வேர்ச்சொல்லை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. கொண்டிலன் அப்படின்னா நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஆப்ஷன் பி கொல் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல் அப்படின்னா கொன்றான் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? செல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்றான் வரும். இங்கே வந்து ஈல் கொடுத்துருக்காங்க, இது தப்பு. வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தான் இருக்கு, தப்பு. இதுவும் வந்தனன் வரும். அடுத்து வென்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா வென்றான். என்ன கேட்குறாங்கன்னா சரியான வேர்ச்சொல். அப்போ கொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொன்றான் தான் என்ன நமக்கு சரியான வேர்ச்சொல். சரியா? நெக்ஸ்ட் மகிழ்ந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ் அப்படின்னு சொல்லி நம்ம இதோட வேர்ச்சொல்லாக வந்து எழுதலாம். அடுத்தது உறங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உறங்கினால் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். படித்து வந்தான் எவ்வகை எச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்து. ஓகேவா? படித்து அப்போ ஊ வந்திருக்கு. ஊ வந்தாலே அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினை எச்சம். சரியா? ஊ வந்தால் அது என்ன எச்சம்? வினை எச்சம். ரூல்ஸ் வந்து படிச்சிருப்பீங்க. நாளம், இது அடிக்கடி படித்தது தான். நாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நாள் அப்படின்னு வரும். அடுத்தது கேள் என்னும் வினை எச்சம். வினை எச்சம்னா என்ன? ஊழ முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வினை எச்சம். அப்போ என்ன வரும்? கே டூ அப்படின்னு சொல்லி வரும். கேட்டன் வந்தால் பெயரெச்சம். கேட்டான் இது தெரியும். கேட்டல் இல் அல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா அது தொழிற்பெயர். சரியா? அப்போ கேள் அப்படின்னா வினைச்சம் என்னது? K two. அடுத்தது தணிந்தது அப்படின்னா தனி அப்படின்னு சொல்லி வரும். தருக, தருக அப்படின்னா கா வந்தால் என்னது? வியங்கோல் வினைமுற்று. உங்களுக்கே தெரியும், கா வந்தால் வியங்கோல் வினைமுற்று. அதுவே தா தருக அதோட வேறு சொல் நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தா அப்படின்னு சொல்லி எழுதலாம். சரியா? அடுத்தது கற்றான் அப்படின்னா கல் அப்படின்னு சொல்லி வரும். தந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தா அப்படின்னு சொல்லி வரும். ஓடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடுதல். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா நீங்கள் வேறு சொல்ல தொழிற்பெயரா வினையெச்சமா என்ன கேட்குறாங்க, இல்லை வினையாளனையும் பேர் கேட்குறாங்கன்னு பார்க்கணும். சரியா? அப்போ வேர்ச்சொல் என்ன கேட்குறாங்க? தொழிற்பெயரில் வே வேர்ச்சொல் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ ஓடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் ரூல்ஸ் என்ன? தள்ள முடிஞ்சிச்சு அப்படின்னா அது தொழிற்பெயர்னு சொல்லி படிச்சிருக்கோம். சரியா? ஓகே. இது பாரு, ஓடிய ஆள முடிஞ்சிருக்கு, இது பெயரெச்சம். ஓடி ஈழ முடிஞ்சிருக்கு, இது வினையெச்சம். அது ஓடியவன். ஓகேவா?
அப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் ஆப்ஷன் வச்சும் போடலாம், இல்லை கொஷின் படித்து பார்த்தும் போடலாம். அடுத்து ஓடு அப்படின்னா வினை எச்சமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. வினை எச்சம்னா என்ன? ஓடி ஈழ முடிஞ்சிச்சுக்கா, அப்போ இது என்னது வரும்? வினையெச்சம். இது ஓடியனா பெயரெச்சம், ஓடியவன் தள்ளுனா தொழிற்பெயர். அப்படியே இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. சரியா? அங்கே தொழிற்பெயரில் கொடுத்தாங்க, இங்கே வினையெச்சமாக மாற்ற சொன்னாங்க. சரியா? நெக்ஸ்ட் என் எரிந்தான். எரிந்தான்னா அதோட வேர்ச்சொல் வந்து எரி. அடுத்தது வினையால் நனையும் பெயர். சரியா? வினையால் நனையும் பெயர்னா நமக்கு ரூல்ஸ் என்ன? அருளில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வினையால் நனையும் பெயர். அருணில் சவுண்டில் முடிஞ்சிச்சுன்னா நமக்கு வினையால் நனையும் பெயர். சரியா? பொறுத்தவர் அருளில் முடிஞ்சிருக்கா? சரி. பொறுத்தல் இது வந்து தள்ள முடிஞ்சிருக்கா, அப்போ இது தொழிற்பெயர். பொறுத்தார். ஓகேவா? அடுத்தது பொறுத்து ஊ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையெச்சம். சரியா? நமக்கு வினையால் நனையும் பேர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பொறுத்தவர் அருள முடிஞ்சிருக்கு. ஓகே, அப்போ ஆப்ஷன் ஏ வந்து வரும். படி என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தான் அப்படின்னு வரும். பாடினால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடு அப்படின்னு சொல்லி வேர்ச்சொல் வரும். ஆடு அப்படின்னு சொன்னால் வினையால் நனையும் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடியவன். சரியா? தல் தொழிற்பெயர் அப்படி கண்டுபிடிக்கணும்னா தல் தொழிற்பெயர். ஆடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ வந்திருக்கு, இது வினையெச்சம். அடுத்தது ஆடினான். ஓகேவா? ஆடினா ஆடினா அது முடிச்சிட்டான், ஆடி முடிச்சிட்டான். அப்போ காலத்தில் வந்து வரும். அப்போ வினையால் நனையும் பேர் ஆடியவன் அப்படின்னு சொல்லி போடணும். சரியா? அடுத்தது ஆடு என்ற வேர்ச்சொல்லில் வினை எச்சம். ஓகேவா? ஆடி ஈல முடிஞ்சிச்சுன்னா அது என்ன? அது வினையெச்சம். நம்ம சவுண்ட் வச்சு கண்டுபிடிக்கணும். வினையெச்சம்னா ஈல முடிஞ்சிச்சுன்னா அது வினையெச்சம். கேட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள் அப்படின்னு வரும். எழுதுகிறாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுது அப்படின்னு வரும். அடுத்தது வினை முற்று. ஓகேவா? ஒரு சொல் விற்று முற்று பெற்று முடிஞ்சிச்சுன்னா அது என்ன சொல்லுவோம்? வினை முற்றுன்னுவோம். பயின்றாள் அப்படின்னா என்ன வரும்? பயில் அப்படின்னு வரும். ஓகேவா? படி இது வந்து வினையெச்சம். பயின்ற பெயரெச்சம். பயின்று ஊ. ஓகேவா? இது வினையெச்சம். அப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? வினை முற்று தான் கேட்குறாங்க. அப்போ பயில் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? அடுத்தது சென்றனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? சென்றனர்னு சொல்லி அவங்களே வினைமுற்று கொடுத்துட்டாங்க. நம்மளை வேறு சொல் எடுத்ததில் சொல்லியிருக்காங்க. அப்போ செல்லுன்னு வரும். சென்று இது ஊ, இது சென்ற இது பெயரெச்சம், செல்ல இதுவும் பெயரெச்சம். சரியா? அடுத்தது நடந்தால் அப்படின்னா நட அப்படின்னு சொல்லி எழுதலாம். நெக்ஸ்ட் வினையெச்சம் இடைபெறாத இணை அப்படின்னு சொல்லி வினையெச்சம்னா ரூல்ஸ் என்ன? ஈ ஊ வந்தால் வினையெச்சம் சொல்லி படிச்சிருப்போம். வா வந்து ஓகே இது ரைட்டு. கொண்டு ஊல முடிஞ்சிருக்கு ரைட்டு. நின்று இதுவும் ஊல முடிஞ்சிருக்கு ரைட்டு. கான் கண்ட அப்படின்னா இது ஆள் வந்திருக்கு. சரியா? ஆ சவுண்ட் வந்திருக்கு. அப்போ வினையெச்சம் இடம்பெறாத இணை தான் அவங்க கேட்குறாங்க. அப்போ என்னன்னா ஆப்ஷன் பி வரும். ஓகேவா? வாலியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாள். வாலியர் அப்படின்னா வாள் வரும். ஓடினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடு அப்படின்னு எழுதலாம். சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
நடத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வேர்ச்சொல் நட. கேட்டனன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள். கேட்டனன் என்னது? கேள். அடுத்து ஓடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடு. ஓடியவர் அப்படின்னா ஓடு. அடுத்தது தந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சென்றனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல் அப்படின்னு எழுதலாம். அடுத்தது மகிழ்வித்தனன் அப்படின்னா மகிழ் அப்படின்னு எழுதலாம். நடப்பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட அப்படின்னு சொல்லி எழுதலாம். இப்போ குரூப் டூ கொஸ்டின்ஸில் கூட ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து வேர்ச்சொல்ல இருந்து கேட்டிருந்தாங்க. நிறுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறுத்து அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? மயங்கிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயங்கு வரும். அடுத்தது உறங்கினால் வினை முற்று கொடுத்துட்டாங்க அவங்களே, உறங்கினால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேர்ச்சொல் அப்படி எழுதணும் அப்படின்னா உறங்கு அப்படின்னு எழுதலாம். தருகின்றனர் அப்படின்னா தா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அடுத்தது தருகுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தா அதோட வேர்ச்சொல். காப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா. வந்தவர் வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வா அப்படின்னு சொல்லலாம். வருகிறான் அப்படின்னாலும் நம்ம வான் தான் சொல்லுவோம். நின்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சுடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வா அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சும்மா ஒன் டைம் ரீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து மெமரைஸ் ஆயிரும். எதுக்காக அப்படின்னா வேர்ச்சொல் வந்து எப்படி கேட்குறாங்க, அதிகமாக பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையால் நனையும் பேர், தொழிற்பெயர். இப்போ நம்ம பார்த்ததில் இதுதான் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், பெயரெச்சம்னா ஆ வரும், இப்போ வினையெச்சம்னா ஈ ஊ வரும், வினையால் நனையும் பேர்னா அரு வரும், தொழிற்பெயர் அப்படின்னா தல் வரும், வினைமுற்றுனா ஒரு சொல் முற்று பெற்று முடிஞ்சிச்சுன்னா அது வினைமுற்று. ஓகேவா? இது பெயரெச்சம், இது வினையெச்சம், வினையால் நனையும் பேர், தொழிற்பெயர், இது வினைமுற்று. சரியா? அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த அஞ்சுலேருந்து தான் கொஷின்ஸ் அடிக்கடி ரிப்பீட் ஆகுது. பார்த்ததில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் வாசிச்சதில். சரியா? அடுத்தது கண்டான் அப்படின்னா கான், அரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரி. அடுத்தது படித்தவர், அவங்களே கொடுத்துட்டாங்க படித்தவர். நான் சொன்னேன் அரு சவுண்டில் வந்துச்சு அப்படின்னா அது வினையால் நனையும் பேர்னு. அப்போ அதோட வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. அப்போ என்ன வரும்? படி அப்படின்னு சொல்லி வரும். வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ். ஓகேவா? நிறைய வேர்ச்சொல் பாருங்கள், அப்போ தான் ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். டக்குன்னு பார்த்தோன்னே வேர்ச்சொல் வந்து போட முடியாது. சரியா? துய்ப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துய் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பயின்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயில் அப்படின்னு வரும். வந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வா, வந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வேர்ச்சொல் வந்தனன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வா, வந்தான்னாலும் வாதான், வந்தனன் அப்படின்னாலும் வாதான். கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல். கொல்லாமைன்றது என்ன, அது அவங்களே கொடுத்துட்டாங்க, எதிர்மறை தொழிற்பெயர் கொல்லாமை அப்படின்னு சொல்லி எதிர்மறை தொழிற்பெயர்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம அதோட வேர்ச்சொல் என்னவா எழுதலாம் அப்படின்னா கொல் அப்படின்னு சொல்லி எழுதலாம். கொடுத்தான் அப்படின்னா கொடு. வருதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நடத்தல் அப்படின்னா நட. அடுத்தது போட்டேன் அப்படின்னா போடு. படித்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படி அப்படின்னு சொல்லி அதோட வேர் சொல்லி எழுதலாம்.
வா வா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையாளனை பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினையாளனை பேர்னா என்ன? அரு சவுண்டில் முடியும். அப்போ நம்ம வந்தவர் அப்படின்னு சொல்லி எழுதலாம். அடுத்தது அலை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ தொழிற்பெயர்னா நமக்கு என்ன? தள்ள முடிஞ்சிருக்கணும் நமக்கு ஒரு ரூல்ஸு. அப்போ பாருங்கள், அழைத்தல் தொழிற்பெயர் வந்துருக்கா, அழைத்த இது பெயரெச்சம், அழைத்து இது வினையெச்சம், அழைத்தான் இது வந்து காலத்தில் வந்து குறிக்கிறது. அப்போ நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். தொழிற்பெயர்னா தள்ள முடியணும். ஓகேவா? பெரு அப்படின்னா பெற்று, வருக அப்படின்னா வா, வாழிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ் அப்படின்னு வரும். ஈகலான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ. ஓகேவா? ஈகலான் அப்படின்றது வினைமுற்று, அதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க, ஈன்னு எழுதலாம். உறங்கினால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறங்கு, உறங்கினால்னா என்ன? உறங்கு. படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட தொழிற்பேர் தான் கேட்குறாங்க. படினா என்ன? அது தொழிற்பேர். தள்ள முடிஞ்சிச்சுன்னா அது தொழிற்பேர். இப்போ படித்தல், இது பாருங்க படித்து இது வினையெச்சம், படித்த இது பெயரெச்சம், படிக்க இதுவும் பெயரெச்சம். சரியா? இப்படிதான் கண்டுபிடிக்கணும். வாழ் தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்தல், வாழல், வாழ்க்கைன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து வரும். சரியா? வாழ், வாழ்னா வாழ்தல், வாழ்க்கை தான் என்னது? அதோட தொழிற்பெயராக வந்து சொல்கிறாங்க. தொட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடு. அடுத்தது பயின்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயில் அப்படின்னு சொல்லி வரும். வருக அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வா. கற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் அப்படின்னு சொல்லலாம். உரைத்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரை. சென்றனர் அதோட வேர்ச்சொல் செல். ஏ என்பது என்னோடு பொருந்து சேர் ஒன்று கூடு அப்படின்னு சொல்லி பொருளை வந்து தரும். அடிக்கடி ஸ்கூல் புக்கில் படித்த கொஷின்ஸ் தான் இது. பயின்றான் அப்படின்னா பயில், அடிக்கடி ரிப்பீட் ஆகுது இந்த கொஷின். விரித்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரி. உரைத்தல், உரைத்தல் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் உரை. கண்டான் அப்படின்னா கான். சரியா? தேடுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேடு. சரியா? அடுத்தது சரியான வேர்ச்சொல் பொருந்தாதினை. வேரல் வெல், கோடல் கோடுன்னு கொடுத்துருக்காங்க தப்பு, கோரல் கொல், சேரல் செல். அப்போ பொருந்தாத இணை சொல் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி மயங்கிய அப்படின்னா மயங்கு. உண்கிறேன் ஆப்ஷன் பி உன். கேள் வினையாளனின் பேர். ஓகேவா? வினையாளனின் பேர்னா என்ன? அருளை முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வினையாளனின் பேர். இப்போ நம்ம என்ன வரும்? கேட்டவர், கேட்ட பெயரெச்சம், கேட்டு வினையெச்சம். கேட்டான் அப்படின்னா காலத்தில் வந்து குறிக்கிறது. அப்போ நமக்கு வினையாளனை பேர் அர்சோனில் முடியும். அப்போ கேட்டவர். படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையாளனின் பேர் தான், படித்தவனை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா? படி வினையாளனின் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தவனை அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அஞ்சி வினையாளனை பேர் அஞ்சினர், அரசு ஒன்றில் முடிஞ்சிருக்கா? அஞ்சினர். அடுத்தது வினையாளனை பேர் தான். வா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டமையும். வினையாளனை பேர் அப்படின்னா வந்தவர். சரியா? வந்தவர் அரசு ஒன்றில் முடிஞ்சிருக்கு. மகிழ் வினையாளனை பெயர் மகிழ்ந்தோர். ஓகேவா? மகிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ந்தோர். தொழிற்பெயர் நட அப்படின்னா நடத்தல், அடிக்கடி ரிப்பீட்டட் கொஷின். வினை முற்று. நட அப்படின்னா நடந்தான் அப்படின்னு சொல்லி முற்று பெற்று முடியும். சரியா? நடந்த பெயரெச்சம், நடத்தல் தொழிற்பெயர், நடந்து வினையெச்சம், இது பெயரெச்சம். இதுதான் என்ன வினை முற்று. கான் அப்படின்னா காணல். சரியா? காணல் அப்படின்னு சொல்லி வரும் தொழிற்பெயர். கான் அப்படின்னா காணல், காணல் அல்ல முடிஞ்சிருக்கு, காணல் அப்படின்னு சொல்லிட்டு. சுடு, ஓகேவா? சுடுதல், ஓகேவா? சுடுதல், ஓகேவா? சுடு அப்படின்னா சுடுதல். சுட்ட அப்படின்னா பெயரெச்சம், சுட்டு அப்படின்னா வினையெச்சம், சுட்டான் அப்படின்னா வினை முற்று. அப்போ சுடுதல் அப்படின்னா அது தொழிற்பெயர். தனி வினைமுற்று என்ன வரும்? தனிந்தது அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது கட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா தள்ள முடியும். சரியா? இப்போ கட்டுதல், கட்டிய பெயரெச்சம், கட்டினான் வினைமுற்று, கட்டி வினையெச்சம். சரியா? இப்படி தான் கண்டுபிடிக்கணும். வாழ் என்ற சொல்லின் தொழிற்பெயர் அப்படின்னா வாழ்க்கை. முன்னையே பார்த்தோம். வாழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தான் தொழிற்பெயர் வந்து வரும். சரியா? ஐ கை அல்தம் இந்த மாதிரி எயித்தில் நிறைய தொழிற்பெயர் வந்து கொடுத்துருப்பாங்க, அது படிச்சுக்கோங்க. வாழ் என்பதன் தொழிற்பெயரை கண்டறிக அப்படின்னா வாழ்க்கை தான் நம்ம இப்பயே பார்த்தோம். படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தான், வினைமுற்று என்ன கேட்குறாங்க? வினைமுற்று தான் கேட்குறாங்க. அப்போ படித்து அப்படின்னா இது வினையெச்சம், படிக்கின்றனா இது பெயரெச்சம், படித்த அப்படின்னாலும் இது பெயரெச்சம். அப்போ படித்தான் இதுதான் வினைமுற்று. சரியா? அடுத்தது எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையெச்சம். வினையெச்சம்னா என்ன? எழுதி ஈழ முடிஞ்சிருக்கு, இது ஆசை ஒன்று முடிஞ்சு. எழுதிய அப்படின்னா இது பெயரெச்சம், எழுதினான் இது வினைமுற்று, எழுதுக அப்படின்னா வேங்கோல் வினைமுற்று. சரியா? வினையாளனின் பெயர். பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தவன். ஓகேவா? வினையாளனின் பெயர் பார்த்து. ஓகேவா? இது வினையெச்சம். பார்த்த இது பெயரெச்சம், பார்த்தல் இது தொழிற்பெயர். எப்படி வினையாளனின் பெயர் கண்டுபிடிக்க முடியல, ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. வினையெச்சம். ஓகேவா? தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்து, ஊ சொன்ன முடிஞ்சிச்சுன்னா அது வினையெச்சம். தந்த பெயரெச்சம், தந்தான் வினைமுற்று, தருதல் தொழிற்பெயர். ஓகேவா? அடுத்தது ஊன் என்ற வேர்ச்சொல் வினையெச்சம் உண்டு. ஓகேவா? ஊல முடிஞ்சிச்சுன்னா என்னது? அது வினையெச்சம் உண்டு. உண்டல் இது தொழிற்பெயர், உண்டது இது வினையெச்சம், உண்ட இது பெயரெச்சம். சரியா? இப்படி தான் நீங்கள் ஆப்ஷன் வச்சு போடணும். அடுத்தது சரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் சரிந்து. வினையெச்சம்னா ரூல் என்ன? ஊல முடியணும். ஓகேவா? தள்ளுது தொழிற்பெயர், சரிந்த பெயரெச்சம், சரிந்தனர் வினைமுற்று. வினையெச்சம். ஓகேவா? பாடு அப்படின்னா பாடி அப்படின்னு வரும். பாடுனா என்ன வரும்? பாடி. ஓகேவா? வினையெச்சம்னா என்ன? ஈ ஊல முடிஞ்சால் வினையெச்சம் சொல்லி சொல்லிச்சுக்கோ. பாடியவன் அன் வந்திருக்கு. சரியா? வினையாளனை பெயர். அடுத்து பாட்டு இது பெயரெச்சம், பாடிய இது பெயரெச்சம், இது வினையெச்சம், இது பெயரெச்சம். ஓகேவா? ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணி போடுங்க எல்லாம்.
ஓடு என்பதன் வேர்ச்சொல் வினைமுற்று. ஓடி அப்படின்னா இது வினையெச்சம், ஓடிய இது பெயரெச்சம், இது தொழிற்பெயர். சரியா? இது தொழிற்பெயர். அப்போ இப்படி கண்டுபிடிக்க வினைமுற்று தெரில அப்படின்னா ஓடினான். ஓகேவா? ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. வினைமுற்றை கொண்டு முடிவும் எது வேணால் கண்டுபிடிக்க. வினைமுற்று எச்சப்பொருள் தந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிவை தான் என்னன்னா முற்றெச்சம் சொல்லி ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்பீங்க. படி அப்படின்னு பார்த்தா வினையெச்ச சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்து. வினையெச்சம்னா என்ன பண்ணும்? ஈல ஊல முடிஞ்சிச்சுன்னா வினையெச்சம். இங்கே என்னால முடிஞ்சிருக்கு? ஊல முடிஞ்சிருக்கு. சரியா? அப்போ இது வினையெச்சம். கான் அப்படின்னா கண்டேன், வினைமுற்று. கண்ட பெயரெச்சம், காணுதல் தொழிற்பெயர், கண்டவர் வினையால் நனியின் பெயர். அப்போ வினைமுற்று என்னது? கண்டேன். இப்படிதான் நீங்கள் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடணும். வாழ் அடிக்கடி இந்த கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. வாழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை, வினைமுற்று. பெரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றால் வரும். இது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரில் வரும். பெரு பேரு அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரில் வரும். பெருக வியங்கோல் வினைமுற்றில் வரும். பெற்று இது வந்து வினையெச்சத்தில் வரும். நமக்கு என்ன கேட்குறாங்க? வினை முற்று தான் கேட்குறாங்க. அப்போ பெற்றால் அப்படின்னு சொல்லி வரும். சிரி வினையெச்சம் தான் கேட்குறாங்க. சிரித்து, ஓகேவா? ஆனா பெயரெச்சம். சிரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வேற வரும். சிரித்தல் தொழிற்பெயர். உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டு. உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச வடிவம் என்னது? உண்டு. பாடு வினையால் நனையும் பெயர். ஓகேவா? தல்னா தொழிற்பெயர், பாடியன பெயரெச்சம், பாடுக வேங்கோல் வினைமுற்று. ஓகேவா? அப்போ பாடியவள் அப்படின்னா வினையால் நனையும் பெயர். உங்களுக்கு வினையால் நனையும் பெயர் கண்டுபிடிக்க தரல, அரு வரல அப்படின்னா நீங்கள் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி வச்சு போடுங்க. கேள் அப்படின்னா வினைமுற்று. சரியா? வினைமுற்று தான் கேட்குறாங்க. அப்போ கேட்டான்னு வரும். கேட்ட பெயரெச்சம், கேட்டு வினையெச்சம், கேட்கிற பெயரெச்சம். சரியா? அப்போ வினைமுற்று என்னது? கேட்டான். இப்போ இந்த மாதிரி ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணிடுங்க. ரிஜெக்ட் பண்ணிட்டு போடுங்க. சரியா? அடுத்தது வினையால் நினைப்பேர். அடிக்கடி வினையால் நினைப்பேர் தான் கேட்குறாங்க. அரு சவுண்டில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வினையால் நினைப்பு. கொடுத்தார், கொடுத்த பெயரெச்சம். கொடுத்தோர் இது வந்து வராது. கொடுத்து இது வந்து வினையெச்சத்தில் வந்து வரும். தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்து. அங்கே வினையெச்சம். ஈ ஊல வந்தால் அது வினையெச்சம். இது பெயரெச்சம், இது தொழிற்பெயர், இது வினையால் நனையும் பெயர். சரியா? எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வினையெச்ச சொல் வினை முற்று. சரியா? வினை முற்று தான் கேட்குறாங்க. முற்று பெற்று மு அப்போ எழுதினால் அப்படின்னு வரும். எழுதுதல்ன்றது தொழிற்பெயரில் வரும். எழுதிய அப்படின்னா பெயரெச்சம், எழுதுக அப்படின்னா வேங்கோல் வினை முற்று. சரியா? கா வந்துச்சுன்னா வேங்கோல் வினை முற்று, ஆ வந்துச்சுன்னா பெயரெச்சம், ஈ ஊ வந்துச்சுன்னா வினையெச்சம். இதெல்லாம் ரூல்ஸு படித்து வச்சுக்கோங்க. அதுக்காக தான் வேர்ச்சொல் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். பாடு அப்படின்னா பெயரெச்சத்தை வந்து கேட்குறாங்க. பெயரெச்சம்னா என்ன? ஆழ முடிஞ்சிச்சு அப்படின்னா அது பெயரெச்சம். ஓகேவா? பாடியவர் இது வந்து வினையால் நனையும் பெயர். பாடினேன். ஓகேவா? அடுத்தது பாடுதல், இது தொழிற்பெயர்.
நட அப்படின்னா நடத்தல். அவங்க என்ன கேட்குறாங்க? தொழிற்பெயர் தான் கேட்குறாங்க. அப்போ நடத்தல்னு சொல்லி நம்ம எழுதலாம். அடுத்தது தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையெச்சம் தான் கேட்குறாங்க. வினையெச்சம்னா என்ன? ஈ ஊல முடிஞ்சிருக்கணும். அப்போ இது என்ன? தந்து ஊல முடிஞ்சிருக்கு. அப்போ இது வினையெச்சம். அடுத்தது வினையெச்சம் உரு உரு வினையெச்சம் தான் கேட்குறாங்க. கொடுத்து. ஓகேவா? அப்போ வினையெச்சம்னா என்ன? ஈ ஊல முடிஞ்சிச்சுன்னா அது வினையெச்சம். அப்போ என்ன வரும்? கொடுத்து. அதிகமாக பெயரெச்சம், வினையெச்சம், தொழிற்பெயர், வினையாளனியின் பெயர் கேட்குறாங்க. வேங்கோல் வினைமுற்று வந்து கேட்குறாங்க. சரியா? அடுத்தது தொழிற்பெயர் கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல் அல் சவுண்ட் வந்திருக்கு. அப்போ காணல். அடுத்தது வென்றனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வேர் சொல் வந்து வெல் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். அடுத்தது வினையாளனியின் பெயர். வினையாளனியின் பெயர்லாம் தெரியும். அரு சவுண்ட் வந்துச்சுன்னா வினையாளனியின் பெயர். தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினை முற்ற கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ தருகின்றனர். தந்த பெயரெச்சம், தந்து வினையெச்சம், தந்தவர் அப்படின்னா வினையாளனை பேர். அப்போ வினை முற்று வந்து நம்ம எப்படியும் கண்டுபிடிக்கலாம். நமக்கு வினைமுற்று கண்டுபிடிக்க தெரியலாம், ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. சிறி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர். ஓகேவா? அருள முடிக்கணும் இல்லை அள்ளில முடியணும். அப்போ பாருங்க ஸ்ரீத்தவள். ஓகேவா? ஸ்ரீத்தல்ன்றது தொழில் பெயர், அப்போ இது வராது. ஸ்ரீத்தன்றது பெயரெச்சம், இது வராது. ஸ்ரீத்தூன்றது வினையெச்சம், இப்போ இதுவும் வராது. அப்போ நமக்கு வினையாளனை பெயர் என்னது? Option B. உன் என்னும் வேர்ச்சொல்லில் இருந்து வினையாளனின் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டவன். சரியா? உண்டவன் அப்படின்னு நம்ம எழுதலாம். அடுத்தது வினையாளனின் பேர் தான் படி அப்படின்னா படித்தவர், அருள் சவுண்டில் முடியணும். சூழ் வினையாளனின் பேர் தான் சூழ்வார், ஆ பெயரெச்சம், இது தொழிற்பெயர். சூழ்ந்து இது வினையெச்சம். அப்போ ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி நம்ம வந்து போடலாம். நட தொழிற்பெயர்னா உங்களுக்கே தெரியும், தள்ள முடியணும். அப்போ நடத்தல் அப்படின்னு வரும். தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தல், இப்போ தான் பார்த்தோம். படித்து அப்படின்னா வினையெச்சம், படித்த அப்படின்னா பெயரெச்சம், படித்தல்னா தொழிற்பெயர், படித்தார் வினையாளனை பெயர். அரு சவுண்டில் முடிஞ்சிருக்கு. சரியா? அப்படி தான் கண்டுபிடிக்கணும். விழுந்தானை தூக்கிவிட்டேன் நீ தொடர். விழுந்தானை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையாளனையும் பெயர் வந்து வரும். வளர் வேறு சொல்லின் வினைமுற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்த்தார் அப்படின்னு வரும். ஓகேவா? வளர இது பெயரெச்சம், வளர்ந்து இது வினையெச்சம், வளர்த்தல் இது தொழிற்பெயர். அப்போ வினைமுற்று நம்ம இப்படியும் போடலாம். ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணிட்டு ஓகே இது வராது, அப்போ ஆப்ஷன் சியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வந்தனன் அப்படின்னா வா இதோட வினைச்சொல். பரப்பு மீன் இச்சொல்லின் வினையடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரப்பு அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். கொடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் பெயர் தான் கேட்குறாங்க. அப்போ கொடுத்தல். ஓகேவா? போ வினைமுற்று அப்படின்னா போனான். சரியா? போனான். படி வினையாளனை பெயர் படித்தவர், படித்தவர் படித்தான். ஓகேவா? படித்தான் வினைமுற்று, படித்த பெயரெச்சம், படித்தல் தொழிற்பெயர். அப்போ வினையாளனை பெயர் அரசோன்ல முடியும். அப்போ இது வினையாளனை பெயர். தொழிற்பெயர் கொடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர்னா தள்ளில் வந்து முடியும். சரியா? இது ஆழ முடிஞ்சிருக்கு, இது பெயரெச்சம். கொடுத்தவன் அன்ல முடிஞ்சிருக்கு, இது கொடுத்து, இது வினையெச்சம். சரியா? வினைமுற்று தருகின்றவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தா அப்படின்னு வரும். தருகின்றவன் தா அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். கேட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள். பாடு அப்படின்னா தல், பாடுதல். பார் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்ச வடிவம் பார்த்த. பெயரெச்சம்னா என்ன? ஆளை வந்து முடியணும். இது தொழில் பெயர்னால தள்ள முடியணும், அதனால பாடுதல். பெயரெச்சம்னா பார்த்த.
படி அப்படின்னா அதோட தொழிற்பெயர் அடிக்கடி பார்த்தோம், படித்தல். சரியா? படி அப்படின்னா படித்தல். கெடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் எவ்வாறு தெரியும் அப்படின்னா கெடு கேடு அப்படின்னு சொல்லி தெரியும். விகுதி பெறாத தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூத்து வந்து சொல்லலாம். விகுதி பெறாத தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூத்து. வினையெச்சம் அல்லாத ஒன்று. ஓகேவா? வினையெச்சம் அல்லாத ஒன்று வெந்து, வெம்பி, எய்தி. ஓகேவா? இதெல்லாமே வினையெச்சம். ஈல ஊல முடிஞ்சிச்சுன்னா நமக்கு வினையெச்சம் சொல்லி நமக்கு ரூல்ஸ் தெரியும். இங்கே மூடு பணி, மூடுகின்ற பணி, மூடும் பணி, இது காலத்தில் வந்து வருது. அப்போ இது வினைத்தொகை வந்து வரும். சரியா? இப்போ நமக்கு வினையெச்சம் அல்லாத என்னது? Option B. வா வேர்ச்சொல்லின் வினையால் அணியும் பெயர் வந்தவர். ஓகேவா? அருள முடிஞ்சிச்சு அப்படின்னா அது என்னது? வினையால் அணியும் பெயர். ஓடு அப்படின்ற தொழிற்பெயர் என்ன வரும்? ஓடுதல் அப்படின்னு சொல்லி வரும். தொழிற்பெயர்னா என்ன? தள்ள முடியும். கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று கேட்டான். வினைமுற்று கண்டுபிடிக்க தரலாம். கேட்ட பெயரெச்சம், கேட்டு வினையெச்சம், கேட்டல் தொழிற்பெயர். அப்போ இது இது வராது, அப்போ கேட்டான் தான் வரும் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. தொழிற்பெயர் தான். எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னா நடவாமை, கொல்லாமை, செல்லாமை அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவாங்க? எதிர்மறை தொழிற்பெயரில் வந்து சொல்லுவாங்க. நடத்தல் இது வெறும் தொழிற்பெயர். நடத்த இது பெயரெச்சம். நடந்த, நடந்தவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வினையாளனை பெயர். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? எதிர்மறை தொழிற்பெயர் கேட்குறாங்க. நடவாமை, செல்லாமை, கொல்லாமை அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது எதிர்மறை தொழிற்பெயர். ஓகேவா? இப்போ நம்ம வேர்ச்சொல் வந்து பார்த்தோம். உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து நிறைய கிடைச்சிருக்கும். பேரெச்சம்னா என்ன? ஆள முடியும். வினையெச்சம்னா என்ன? ஈல ஊழ முடியும். வினையாளனையும் பெயர்னா என்ன? அருள முடியும். சரியா? அதுக்கப்புறம் வினை முற்றுன்னா என்னன்னு பார்த்தோம். சரியா? அதுக்கப்புறம் வேங்கோல் வினை முற்று பார்த்தோம். காலை வந்து முடிஞ்சிச்சுன்னா அது வேங்கோல் முனை முற்று. எதிர்மறை தொழிற்பெயர்னா செல்லாமை, கொல்லாமை அந்த மாதிரி வரும். அதிகமாக என்ன கேட்டிருந்தாங்க? தொழிற்பெயர், பெயரெச்சம், வினையெச்சம், வினையாளனையும் பெயர். இதுதான் மாற்றி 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 கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஓகேவா? உங்களுக்கு ஒரு ஐடியா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டெய்லி நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.